Good day friends, welcome to Just An Update. இனி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே வச்சு மிக ஃபேமஸான சூப்பர் கார் மேனுஃபேக்சரரான ஃபெராரி கம்பெனியினுடைய புத்தம்புதிய மாடலான எஃப் எயிட்டிங்கிற மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எஃப் எயிட்டி மாடலானது வந்து லா ஃபெராரி அப்படின்னு சொல்லக்கூடிய மாடலினுடைய சக்சஸர். லா ஃபெராரிங்கிற மாடல் வந்து ஃபெராரி என்சோங்கிற கார் மாடலினுடைய சக்சஸர் அது. ஸோ அந்த வரிசையில் இந்த எஃப் எயிட்டிங்கிற மாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கார் வந்து முற்றிலும் ஒரு ட்ராக் ஓரியன்டான ஒரு கார் மாடல். ரேஸ் ட்ராக்கில் நல்லா ஃபன் டு ட்ரைவாக ஓட்டுறக்காக வேண்டியே தயாரிக்கப்பட்ட ஒரு கார் மாடல்னால் இந்த கார் மாடல் சொல்லலாம். உலகத்திலே மொத்தமாக வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கார்கள் மட்டுமே வந்து இந்த நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஹைப்ரிட் கார். இது காரில் பேட்ரி பேக்கும் பொருத்திருக்காங்க. பத்தாவதுக்கு ஃப்ரண்ட் வீலில் ரெண்டு எலக்ட்ரிக் மோட்டரும் ரியர் வீலுக்கு காமனாக ஒரு எலக்ட்ரிக் மோட்டர் வந்து பொருத்திருப்பாங்க. இந்த பேட்டரியினுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two point eight kilowatt hour eight hundred volt lithium ion battery இதில் பொருத்திருக்காங்க. இந்த எலக்ட்ரிக் மோட்டர்னை சேர்ந்து two hundred and twenty one kilowatt அளவுக்கு பவர் அவுட்புட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த இன்ஜினுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு three litre V six engine. இது இந்த இன்ஜினுடைய பவர் அவுட்புட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா six hundred and sixty two kilowatts. Combine power அவுட்புட்டாக eight hundred and eighty three kilowatts வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இந்த எலக்ட்ரிக் மோட்டரும் இந்த இன்ஜினும் சேர்ந்து. ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கான்ஃபிகரேஷன் இந்த வண்டிக்கு இருக்குது. இந்த வண்டியினுடைய மொத்த எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா one thousand five hundred and twenty five kilogram. இந்த காரில் வந்து ஏரோடைனமிக்ஸ்க்கு நிறையாவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய ஏர் டக்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த கம்பஷன் இன்ஜினை கூல் பண்ணுறதுக்காக வேண்டிய இதில் மூணு ரேடியேட்டர் கொடுக்குறாங்க. ஒரு மெயின் ரேடியேட்டரும் ரெண்டு அடிஷ்னல் ரேடியேட்டரும் வந்து இந்த வண்டி கொடுக்குறாங்க. இந்த காரினுடைய ரியர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான டிஃப்யூசரும் ஒரு ஆக்டிவ் ஸ்பாய்லரும் கொடுக்குறாங்க. இந்த ஆக்டிவ் ஸ்பாய்லர் வந்து எனேபிள் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஹைட்டை டூ ஹண்ட்ரட் மில்லிமீட்டர்ஸ் வரைக்கும் அது மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும். இந்த ஸ்பாய்லரினுடைய அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர்ஸ் அளவுக்கு இதனுடைய அகலம் இருக்கும். கீழே ஃப்ளோர் போர்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருப்பாங்க, டில்டடாலாம் இருக்காது. சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்னரில் திரும்பும்போது ஒரு வண்டி வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டம் பார்ட்டை ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னாலும் கூட பம்பர் கீழேலாம் அந்த டிஃப்யூசர்லாம் ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப மேசிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டியில் ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆக்டிவ் சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. ஆக்டிவ் சஸ்பென்ஷன் இருக்கிறதுனால கார்னரில் திரும்பும் பொழுதுலாம் வந்து உங்களுக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கிடைக்கும். வண்டி வந்து டாப்பில் ஆகாது. உங்களுக்கு டேம்பர்ஸ்லாம் மேலேயும் கீழேயும் ஏற்றி இறக்க கொடுக்குற காரணத்தினால உங்களுக்கு கம்ஃபர்ட் வந்து மெயின்டைன் ஆகும். பத்தாவதுக்கு வண்டி வந்து ரோல் ஆகாது. ஸோ இப்படி ஒரு கான்ஃபிகரேஷன் கொடுக்குறாங்க.
இந்த காரினுடைய டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா three hundred and fifty kilometres per hour. Zero to hundred kilometres per hour speed வந்து டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் செகண்ட்ஸ்லேயே போய் ரீச் ஆயிரும். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக செல்லக்கூடிய கார்னால் இந்த கார் சொல்லலாம். இந்த கார் வந்து two hundred fifty kilometres per hour ஸ்பீடில் ஓட்டும் பொழுது கிட்டத்தட்ட thousand kilogram of down force வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த அளவுக்கு இதனுடைய ஏரோடைனமிக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணுது. உங்களுக்கு மேசிவான டவுன் ஃபோர்ஸ் இருக்கிறதுனால கார் வந்து எப்பவுமே தரையோட க்ளோஸாக தான் இருக்கும். கார் வந்து டாப் ஸ்பீட்லாம் வந்து டில்ட் ஆகாது அப்வர்ட்ஸ்க்கு. ஸோ அப்படி ஒரு ஃபெசிலிட்டி இந்த காரில் இருக்குது. இந்த காரினுடைய மொத்த விலை வந்து three point six million euros. இந்த காரினுடைய இன்னொரு சிறப்பான அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரினுடைய இன்டீரியர் கேபினில் சீட்ஸ் எல்லாம் ரொம்ப எர்கானமிக்கலாக ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. டிரைவர் சீட் வந்து ரெட் கலர்லேயும் பேசஞ்சர் சீட் வந்து பிளாக் கலர்லேயும் கொடுத்துருப்பாங்க. டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக வேண்டி பேசஞ்சர் சீட்டை வந்து கொஞ்சம் டிரைவர் சீட்டை விட பின்புறமாக தள்ளி தான் நகர்த்தி வச்சுருப்பாங்க. இதை அவங்க எர்கோனாமிக் டிசைனுக்காக வேண்டி அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேரிங் வீலும் பார்த்தீங்கன்னா வந்து flat top and bottom and steering wheel கொடுத்துருக்காங்க. இது முற்றிலும் ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப். இது முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கார் வந்து ஒரு ட்ராக் ஓரியன்டான காராக இருக்கிறதுனால பல லேப் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இந்த கார் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. இதை நம்ம ஸ்ட்ரீட்டில் ஓட்டும் பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா குவிக்காகவும் நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இந்த காரை வந்து நம்ம ஓட்டலாம். ஸோ அப்படி ஒரு டிசைனை தான் இந்த காருக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் வந்து மெக்லாரன் டபிள்யூ ஒன் காரினுடைய காம்படிட்டராக வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாவது ஃபெராரி கம்பெனியினுடைய எயிட்டியத் இயர் ஆஃப் ஃபவுண்டிங்கை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த எஃப் எயிட்டி மாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தனித்துவமான ஒரு விஷயம். நான் இந்த வீடியோவில் ஃபெராரி எஃப் எயிட்டி காரினுடைய டீட்டெயில்ஸ்லாம் தெரிவிச்சிருக்கேன். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல்கள் தெரியும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தாராளமாக பதிவு செய்யலாம்.